பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்குமப் பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே என பல்லாண்டு பல்லாண்டு வாழ வாழ்த்தி ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையை உங்களோடு கலந்துரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கின்றேன். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று கண்ணபெருமான் கீதையில் மொழிந்துள்ளார். மார்கழி மாதம் இவ்வாறு சிறப்புமிக்கதாக இருக்கவும் நாட்டுப்புறங்களில் மார்கழி மாதத்தில் பீடை மாதம் என்றும் மங்கள வினைகள் எதையும் செய்ய ஆற்றாது என்றும் தவிர்த்து வருகின்றனர். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்று திருப்பாவை தொடங்குகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் பெற்றெடுத்த ஒரு பெண்கொடியாம் ஆண்டாள். ஆழ்வார்களில் பன்னிருவரில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் இவர்தான். மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழக்கில்லேன் என்று திருவரங்கத்துறை திருவரங்கநாதரையே தம் மனத்துள் நாயகராக சூட்டி வரித்து வாழ்ந்தவர் கோதை நாச்சியார். பெரியாழ்வார் பூமாலை சூட கோதை நாச்சியார் திருமாலுக்கு பாமாலை சூட்டினார். அவர் பாடிய பாடல்கள் இலக்கிய உலகின் இணையற்றவை. இந்த திருப்பாவை கூறும் கருத்தானது, ஊர் பெண்கள் வைகறையில் தூக்கத்திலிருந்து எழுந்து தம்மொத்த சிறுமியர்களை வீடு வீடாகச் சென்று அழைத்து தம்மோடு கூட்டிச் சென்று நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி பாவை நோன்பு நோற்பது தொன்று தொட்டு தொடர்ந்து இரும் வழக்கம். சங்க இலக்கியங்களில் தை நீராடல் என்று இது குறிப்பிடப்படுகிறது. நல்ல கணவனை அடைய வேண்டும் என்ற நோக்கில் இப்பாவை நோன்பு மேற்கொள்ளப்பட்டது. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணாமல் பாலுண்ணாமல் வைகறையில் நீராடி கண்ணுக்கு மையெழுதாமல் கூந்தலுக்கு மலரிட்டு முடியாமல் செய்யத்தகாத செயல்களை செய்யாமல் பிறரை கோள் சொல்லாமல் வாழ்வது மார்கழி நோன்பின் பால் அடங்கும். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து செந்நெல் செழித்து வளர வண்டுகள் இசைப்பாட பசுக்கள் குடம் குடமாக பால் சுரக்க எங்கும் செல்வ வளம் பெருக வேண்டுமென்று கண்ணனை வேண்டி கசிந்துருகி நிற்பது பாவை நோன்பு. இத்திருப்பாவையிலுள்ள 30 பாடல்களையும் பாடினால் மட்டுமல்ல, பாடக் கேட்பதாலும் பாதகங்கள் தீரும், பரமனடி கூட்டும். வேதத்தின் வித்தாக விளங்கும் கோதை தமிழான 30 பாடல்களையும் அறியாத மானிடரை இந்த உலகம் சுமப்பது தகாது என்று ஆன்றார் அருளிச் செய்தனர். எனவே தமிழராக பிறந்த ஒவ்வொருவரும் இலக்கிய உலகின் இமயமாக விளங்கும் திருப்பாவை பாடல்களை கற்றுத் தேர்ந்து பாடி மகிழ்ந்து பரவசப்பட வேண்டும். இதன் வழி மார்கழி மாதம் பீடை மாதமாக இல்லாமல் பீடு மாதமாக, அதாவது பெருமை சேர்க்கின்ற மாதமாக அமைய வேண்டும் என்பதை எல்லோரும் நம் மனத்துள் நிறுத்தி திருப்பாவையில் முதற்பாடலே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழுநிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராடக் கிளம்புவோம் வாருங்கள். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்பவன் நந்தகோபன். அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் இளம் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கின்றான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும் என்று ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் நிறுத்தி கொண்டு பாடுகின்றாள். அதனால்தான் நாராயணனே பறை தருவான் என்கிறாள். 108 திருப்பதிகளில் 106 பூமியில் காணலாம். 108வது திருப்பதியான வைகுண்டத்தில்தான் நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனுடன் கலந்து விடுவோம். பரந்தாமனின் புகழை பாடுவோம். எழுந்து வாருங்கள் தோழியர்களே என்று ஆண்டாள் அழைக்கின்றாள். முதற்பாடலில் வையகத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரீசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதாம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். அன்பு தோழியரே, அந்த பரந்தாமனையே நம் துணைவனாக அடைய வழி செய்யும் பாவை நோன்பு விரத முறைகளை கூறுகின்றேன், கேளுங்கள். உணவில் நெய் சேர்க்கவோ பால் அருந்தவோ கூடாது. சூரிய உதயத்திற்கு முன்பே நீராட வேண்டும். கண்ணில் மையிடக்கூடாது. கூந்தலில் மலர் சூடக்கூடாது. தீய செயல்களை மனதால் நினைப்பதையும் தீய சொற்களை பேசுவதையும் தவிர்க்க வேண்டும். பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது. ஏழைகளுக்கும் பக்தர்களுக்கும் போதுமான அளவு தர்மம் செய்ய வேண்டும்.
விரதம் என்றால் சும்மாவா? உணவு கட்டுப்பாடு மட்டுமல்ல, மனதையும் கட்டி போடச் சொல்கிறாள் ஆண்டாள். நெஞ்சத்தை நல்ல நினைவுகளாலும் வாயை நல்ல சொற்களாலும் நிறைக்க வேண்டும். இப்படி இருந்தாலே பரமன் கை கெட்டும் தூரத்திற்குள் வந்து விடுவான் என்கின்றாள் ஆண்டாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். தோழியரே, மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு வாமன அவதாரம் எடுத்த பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கி கொண்டான். அவனது பெருமை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாத்தி வழிபடவும் நீராடக் கிளம்புவோம் வாருங்கள். இந்த வழிபாட்டால் தேசமெங்கும் மாதம் மும்மாரி பெய்யும், வயல்களில் நெல் செழித்து வளரும், வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும், குவளை பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கி கிடக்கும், பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலைப் போல தாராளமாக பால் தரும், அள்ள அள்ள குறையாது செல்வம் பெருகும். ஓங்கி உலகளந்த திருவிக்கிரமனாகிய திருமாலை வணங்கினால் என்னென்ன கிடைக்கும் என்பதை ஆண்டாள் பட்டியலிடுகிறாள். இங்கே தனது தேசப்பற்றையும் கூட ஆண்டாள் வெளிப்படுத்துகிறாள். தங்கள் ஊர் மட்டுமின்றி தேசமே செழிக்க மார்கழி நோன்பு வகை செய்யுங்கள் என்று கருத்து தெரிவிக்கின்றாள். நாமும் உலக நன்மைக்காக திருமாலிடம் மன்றாடுவோமா? வாருங்கள். ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியந்தோளுடை பற்பநாபன்கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதோ சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலார் எம்பாவாய். மேகத்திற்கு அதிபதியான பர்ஜன்யனே, நாங்கள் சொல்வதை கேள். உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வைத்து கொள்ளாதே கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல் கருத்து வலிமையான தோள்களை உடைய பத்மநாபனின் கையிலுள்ள பிரகாசமான சக்கரத்தை போல் மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடியொலி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சாரங்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக.
அம்மழையால் நாங்களும் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீராடலுக்கான எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களையும் மகிழ்ச்சியடையச் செய்வாயாக. இதில் அறிவு புகட்டும் ஆண்டாள், ஆயர்குலச் சிறுமிகள் மழை வெயிலுக்குரிய தெய்வங்கள் இன்னதென அறிய மாட்டார்கள். ஏனெனில் அவர்களிடம் கல்வி அறிவு இல்லை. எனவே பொதுவாக ஆலிமலை கண்ணா என்று அழைக்கிறார்கள். ஒரு தோற்றத்திற்கு இவர்கள் கண்ணனையே அழைத்தார்களோ என்று எண்ணத் தோன்றும். இது நாம் சாதாரணமாக ஒரு குழந்தையை அழைக்க பயன்படுத்தும் கண்ணா என்று அழைக்கும் பர்ஜன்யா என்பதற்கு பதிலாக கண்ணா கண்ணா என்றே அழைத்தார்கள். அவனும் வந்தான். அவனிடம் தங்கள் கோரிக்கையை வைத்தார்கள். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடவிளக்கம் செய்த தாமோதரனை தூயுமாய் வந்து நம் தூமலர் தூவித் தொழுது வாயினில் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுந்தருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். வியப்புக்குரிய செயல்களை செய்பவனும் பகவானும் மதுராபுரியில் அவதரித்தவனும் பெருகியோடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமை அளித்தவனும் இவனது சேஷ்டை பொறுக்காத யசோதை தன் இடுப்பில் கயிறை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனுமான எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மணம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம். அவனை மனதில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்களும் செய்கின்ற பாவ பலன்களும் தீயினில் புகுந்த தூசு போல காணாமல் போய்விடும். உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும் என்பது ஒரு தாய்க்கு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை. தேவகி தாய்க்கு கண்ணனை பெற்றெடுத்ததால் பெருமை. ஈங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்று அவள் பெருமைப்படுகிறாள். குழந்தைகள் பெற்றவர்களுக்கு நல்ல பெயர் வாங்கித் தர வேண்டும் என்பதனை கருத்தாக கொண்டு ஆண்டாள் கண்ணனின் புகழ் பாட அவளின் அருளை பெற வாருங்கள் என்று அழைத்துச் செல்கின்றாள். நாமும் செல்வோமே, வாருங்கள்.